பாப்பா என்ன பண்ணுறீங்க?
Pongal celebration, Pongal mood start.
Pongal.
Hi friends, இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டில் நாங்கள் செலிப்ரேட் பண்ணுற பொங்கலை தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
O, ஃபஸ்ட் டைம்
நம்ம இந்த வீட்டுக்கு வந்து ஃபஸ்ட்டு பொங்கல். அது மட்டும் இல்லாமல் எங்கள் தங்கத்துக்கு தலை பொங்கல்.
தலை பொங்கல்.
அவர் வந்து தூங்கிட்டு இருக்காரு. அவர் எழுந்து பா எழுந்தோடனே குளிச்சுட்டு தான் சாமி படைக்க போகிறோம்.
ம்
அதுக்குள்ளே நம்ம இந்த வேலைலாம் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை. என்ன செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பலம். என்ன பண்ணுறீங்க? என்ன ஸ்பெஷல் பொங்கலுக்கு?
பொங்கலுக்கு ஸ்பெஷல்லாம் ஒன்றும் இல்லை, சக்கரை பொங்கல் தான் ஸ்பெஷலு.
ஆ, சக்கரை பொங்கல் தானா?
காலையில் டிஃபனுக்கு ரவை உப்புமா.
அப்படியா? ஓ
சக்கரை பொங்கல் வந்து விசில் வச்சுட்டாரு பாரு, ரெடியாக இருக்குது.
ஓ
அந்த விசில் போனோடனே எடுத்து வெல்லம் போட்டு, சிச்சோ நான் முந்திரி வாங்க சொல்லலான்னு பார்த்தேனே.
ஓ ஓ முந்திரி.
ம் இப்போ தானே கடைக்கு போயிட்டு வந்தேன், மறந்துட்டேன்.
ஆமாம், சரி விடு, என்ன பண்ணுறது?
முந்திரி போட்டால் தானே நல்லாயிருக்கும்.
போயிட்டு வரேன், கொடுங்க. என்ன பண்ணுறது?
ம்
போகலன்னா சும்மா விட்டுடுவீங்களா?
நல்ல நாள் அதுவும் அடிக்கக்கூடாதுன்னு பார்க்குறேன். இது என்னது?
என்னது?
கரும்பு தானே வரைஞ்சி வச்சுக்கிறேன். செப்பல் எடுத்து அது மேலே விட்டு வச்சுக்கிறேன். திருப்பி காட்டா அவங்களுக்கு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கஷ்டப்பட்டு ரெண்டு கரும்பு வரைஞ்சி ஒரு பானை வரைஞ்சி வச்சு செப்பல் எங்கே எடுத்துன்னு வந்து விட்டுக்கிறாருன்னு. திட்டினா மட்டும் திட்டினா திட்டினான்னு சொல்கிறேன். இந்த மாதிரிலாம் பண்ண திட்ட மாட்டாங்களா உன்னை?
இந்த கரும்பை சாப்பிட முடியுமா?
சாப்பிட முடியலன்னா கூட கரும்பு மேலே விடலாமா?
ஆ, ஓ சரி, ஜாரி ஜாரி ஜாரி.
பொங்கல் தானே இன்னைக்கு.
நாள் முந்திரி தாங்க இது பத்து ரூபாவும்.
ஆமாம், முந்திரி வேலை.
ஆ,
சந்திரமுகியா மாறக்கூடாது, இன்னைக்கு ஒரு நாள் சாந்த சொரூபியா இருக்கணும்னு பார்க்குறேன்.
ஓ,
நீ என்னடானா செப்பல் எடுத்துன்னு வந்து அதில் விட்டு வச்சுரு.
எது பண்ணாலும்
சரி ஓகே, திட்டு வந்தா அதெல்லாம் விடு, உனக்கு அதெல்லாம் வேணாம். பொங்கல் ட்ரெஸ்ஸு காமிந்து இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் என்னோட பொங்கல் அவுட்ஃபிட். எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. பாருங்க மாடல் பாருங்க, பஃபே.
ஏ ரெக்கார்டே பண்ணல.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கிளிப்பு வாங்கியிருக்கேன் நான் பொங்கலுக்காக பர்ச்சேஸ் பண்ணது திங்ஸு. இப்போ இதுதான் நான் தலையில் போடுவேன். ஐயா இல்லை
ம், காசு காசு மரத்தில் காய்க்குது உங்களுக்கு தான். ஆ ஆமாம்.
என்ன மரத்தில் காய்க்குதா? பொண்டாட்டிக்கு ஒரு கிளிப்பு வாங்கி தரதுக்கு மரத்தில் காய்க்குது.
ம் ம் ம்
ம் எப்படி இருக்கு பின்னாடி? செம்மையா இருக்கு. நான் சின்ன பொண்ணு மாதிரி.
சின்ன பொண்ணா ஜி?
ஆமா. ம்
நீங்கள் ஔவையாரோட கொள்ளு பாட்டி ஜி.
இல்லை போட்டா சரி.
இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உண்மையை சொன்னால் கொம்பு எடுத்து அடிக்கிறதுக்கு வராங்க. நான் என்ன பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸ்?
சரி இங்க வா, நம்ம வெளியில கோலம் போட்டிருக்கோம்ல இன்னைக்கு பொங்கலுக்கு ஸ்பெஷல், அதை போய் காமிச்சிட்டு வரலாம்.
ம் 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 வாங்க போ, உன் பின்னாடியே நான் வரேன்.
வா. எழுந்தே வரல.
ம்
நானும் ஒரு போஸ்ட் வருங்க.
டேய்.
எப்படி இருக்கு கோலம்?
இதான் கோலமா?
இதுதான் கோலமா? அவன் வந்து கோலமாவா இருக்கும். காலையில ஆறு மணிக்கு ஆரம்பிச்சு சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் கோலமா போட்டுன்னு இருந்தேனே, இதான் கோலமா இருக்கிற
அதான் கேட்ட கோலமானு.
கோலம்.
என்ன கோலம்?
கோலம் பொங்கல் கோலம். இங்க ஒரு வட்டத்துக்குள்ளேயே பொங்கல் பானை கிட்டுவா,
ம்
வட்டத்துக்குள்ளேயே ஒரு பொங்கல் பானை, கரும்பு, மஞ்சள் கொத்து, சூரியன்.
ம் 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 பாரா, அங்கே போய் சைக்கிள் ஏற்றுறான்.
சூரியன் நான் ஒளிஞ்சிருந்து பாக்குறேன்.
ம்
அப்புறமா கோலம் கழிஞ்சு
அவன் மண்டியில் நெருக்குன்றான்.
சரி, அடிக்கடி வேண்டாம், நல்ல நாள் அது.
ம் நல்ல நாள் வேணாம், அவனை அழுவக்க வேணான்னு பார்க்குறோம்.
இங்க ஒரு பூக்கு மேல இலை வந்திருக்கு.
பூக்கு மேலே இலை வேற லெவல் ஜி.
எப்படி என்னோட இமேஜினேஷன்
கலை கலைத்திறன் வேற லெவல் ஜி. ம்
அப்படியே வா, உள்ள வா. நீங்க வந்தாலும் யாருக்குமே தெரியாது, ஒரு சைன் போடுங்க. ஆ அப்படியே இங்க வாங்க, கீழே வாங்க, கீழே வாங்க, கீழே வாங்க.
வந்துட்டேன் ஜி, வந்துட்டேன் ஜி. கீழே கீழே ஆ வந்துட்டேன் ஜி.
இங்க பாருங்க, இங்க ஒரு பொங்கல் பொங்குதா, பக்கத்துல ரெண்டு கரும்பு இருக்குதா.
ம் ஆ தெரியுது ஜி.
அந்த கரும்பு நீ தான் களைச்சி விட்டது, இந்த கரும்பு.
அப்படியா ஜி? ஓ சாரி ஜி.
ம் ஆ அப்படியே மேல வந்தோன்னா பூ பூத்துருக்கு, தாமரை பூ.
ம் ம் வேற லெவல் ஜி.
அப்கோர்ஸ் எப்படி என் கலைத்திறன். ம் அவ்வளோதான், கோலம் முடிஞ்சிச்சு நல்லபடியா.
சரிங்க ஜி.
வா சாமி கும்பலாம். நம்ம தங்கத்தை எழுப்பி குளிப்பாட்டு, தண்ணி காயட்டும், காஞ்சோடனே எழுப்பி குளிப்பாட்டு.
ஆ தங்கத்தை எழுப்புங்க ஜி. ம் கோயிலுக்கு கிளம்பலாமா?
ம்
ம் என்ன பாப்பா அடுத்தது
அவ்வளோதான். இப்போ சக்கரை பொங்கலை ரெடி பண்ண வேண்டியதுதான்.
முந்திரியா?
நெய் ஊற்றி
நாலே நாலு முந்திரி தாங்குது. ம் ஏப்பா நெய் சொட்ட சொட்ட வேற லெவல் போல இருக்கா.
சக்கரை பொங்கல் தலை தலைன்னு இருக்கும்னு எதிர்பார்க்குறேன்.
ஆ
பார்த்தா தெரியும் உள்ள தீஞ்சு போயிருக்குதா என்னன்னு. ஓகேவா? நெய்யா
என்ன அவ்வளோ நெய் விட் விடுறீங்க?
அவ்வளோ நெய் விட்டாதான் சக்கரை பொங்கல் டேஸ்டாக இருக்கும்.
அப்படியா? ம் ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட் டைம் செய்கிறீங்க.
ஃபர்ஸ்ட் டைம் செய்யறேன்னா ஒவ்வொரு சனிக்கிழமையும் போய் வீடியோ பாரு, சக்கரை பொங்கல் தான் செஞ்சு படைச்சிருப்பேன்.
ஓ
அது கூட தெரியல உனக்கு. சரி சரி சரி,
நான் என்ன பண்ணுறது? ம்
தண்ணியிலே ஊற்றிட்டனோ.
ஆமாம், அதால் தான் புரியுது.
நீயும் நானும் மேட்சுங்க. உன்னோட அவுட்ஃபிட்டே கட்டலையே
வேணாம் வேணாம் ஜி, நாங்கள் வெறும் சிம்பிள்.
ஏன்? பரவாயில்ல, புதுசு தானே போட்டுருந்தேன்.
நாங்களாம் எளிமையின் சிகரம்.
நடிக்காத, புதுசு போட்டுன்னு.
சரி, உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கட்டுமா?
ம்
டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின். எளிமையின் சிகரம் யார் சொல்லுங்கள்
எனக்கு தெரியாது.
ஃப்ரெண்ட்ஸ்? உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னப்பா ரெடியா?
ஆ இரு, தங்கத்தை ரெடி பண்ணிங்கிற பாரு.
ம் பொங்கலோ பொங்கல் நீ சொல்வா. பொங்கலோ பொங்கல், தை பொங்கல், மார்ச் பொங்கல்.
வந்தான் தங்கம் ரெடி ஆயிட்டாரு. சாமி படைக்க வேண்டியதான்.
ஆமாம், நாங்கள் ரெடி. நீங்கள் ரெடியா பாப்பா?
ம் விளக்கு விளக்கேற்ற
ரெடியாப்பா? படைக்கலாமா? நீ சொல்லுப்பா, நீ தங்க சொல்லுப்பா. பொங்கலோ பொங்கல், தை பொங்கல், அடுத்தது மாட்டு பொங்கல், அடுத்தது காணும் பொங்கல்.
அம்மாடி
சொல்லுப்பா. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். சாமி கும்பிடு, சாமி கும்பிடு, சாமி கும்பிடு. சாமி சாமி எல்லாரும் நல்லா இருக்கணும் சாமி.
பொங்கலோவங்கள்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். ஏம்பா
ம்
பொங்கலே தரல, பொங்கலே தந்துக்கல. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பொங்கல் வச்சிருக்காக எங்கள் பாப்பா. அதை பாருங்கள், பொங்கல் பாருங்க. அதில் முந்தி பருப்பு பாருங்க, கரப்பான் கரப்பான் பூச்சி மாதிரி கருகி போயிடுச்சு.
கருப்பா இருக்கு.
வாழைக்காய், பூசணிக்காய், கேரட்டு, பாரு கருணக்கிழங்கு, கத்திரிக்காய். ஓ, பழக்காய். அதான்
ம் கலப்புக்காய்
கலப்புக்காய். சாம்பார் வைப்பியா, குழம்பு வைப்பியா?
குழம்பு.
குயம்பு.
ம்
ஓகே. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ நீ சொல்லு தங்கநைனா. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
எங்க தங்கத்துக்கு தலை பொங்கல், எங்க தங்கத்துக்கு தலை பொங்கல். திரு திரு முயற்சி நிற்கிறார் தலை பொங்கல். பொங்கலோ பொங்கல், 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 பொங்கலோ பொங்கல். ம்
அதான் முடிஞ்சிச்சு.
முடிஞ்சிச்சாப்பா?
அடுத்து காக்கா வைக்கணுமா?
ஆ ஆமாம்ப்பா. எல்லா காய்கறிகளையும் கொஞ்சம் பொங்கல், கொஞ்சம் காய்கறி எடுத்து வச்சு காக்காக்கு எடுத்து வச்சிரு. என்ன என்னப்பா?
பச்சை காய்கறி வச்சா அது திட்டிட்டு போகும் நம்மள. இது சமைச்சு கூட உங்களால வைக்க முடியலையான்னு.
அப்போ சமைச்சு தானே வைக்கணும் அதில்.
படைச்சிட்டு தான் சமைக்கணும்.
ஓ அப்படியா, சரி ஓகேப்பா.
ஏ எப்பயும் விட மாட்டேங்குது.
வைக்கலப்பா. ஆ வைப்பா வைப்பா, பரவாயில்ல வைப்பா. கா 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 கா.
நல்லா வருது.
இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அது நம்ம அம்மா, எங்கள் அம்மா வீட்டில் இருக்க கோழி. அது என்ன அமங்கலம் பண்ணுறது. ஐயோ பாப்பா பாருங்களேன், பயப்படுறா.
வச்சுட்டு வந்தாலும் அதை சாப்பிடுவா, வைக்கவே விட மாட்டேங்குது. அப்படிதான் போ ஓரமா.
அச்சோ. ம் பா, அந்த மாப் ஸ்டிக் எடுத்து லைட்டாக காட்டுப்பா, பயந்து ஓடிடும். அதுக்கு ஒரு பக்கம் கண்ணு தெரியாது. ஆ, கண்ணு தெரியுற பக்கமாக தோர்த்து போயிடும்.
அது எந்த பக்கம் கண்ணு தெரியல, எனக்கு தெரியல.
ம்.
ஆ வந்து சாப்பிட பாரி,
கீழே தள்ளிச்சுப்பா.
சாப்பிடு சாப்பிடு.
ம் ம் சரி, ஓகே,
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி பொங்கல் செலிப்ரேட் பண்ணீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில்.
பார்க்கலாம்.